ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் நாத்தேடை சேர்ந்த ரத்தன்ஜி வாடியா மௌலா சாஹிப் முனிவர் தக்ஷணை பாபாவின் சொல்லும் கருணையும் எங்கனம் குணமாக்க முடியாத வியாதிகளையும் குணமாக்கியது என்பதை சென்ற அத்தியாயத்தில் கண்டோம் இப்போது பாபா எங்கனம் ரத்தன்ஜி வாடியாவை ஆசிர்வதித்து குழந்தையை அருளினார் என்பதை விவரிப்போம் இயற்கையிலேயே ஞானியினது வாழ்க்கையானது உள்ளும் புறமும் இனிமையானதாய் இருக்கிறது அவரது பல்வேறு செயல்கள் சாப்பிடுதல் நடத்தல் அவரின் இயற்கையான மொழிகள் எல்லாம் இனிமை வாய்ந்தவை அவர்தம் வாழ்க்கையோ பேரானந்தம் மானுட உறுப்பெற்றதாகும் தம்மை தமது அடியவர்கள் நினைப்பதற்கு வழிமுறையாக சாயி அதனை வெளியிட்டார் கடமை செயல் இவற்றை பற்றி பல்வேறு கதைகளை அவர்களுக்குச் சொன்னார் அது கடை முடிவாக அவர்களை உண்மையான மதத்திற்கு இட்டு சென்றது இந்த உலகில் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் ஆனால் அவர்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் வாழ்க்கையின் நோக்கத்தை அவர்கள் பெற வேண்டும் அதாவது ஆத்மானுபூதியை முந்தைய ஜன்மங்களில் உள்ள நல் வினைகளால் நாம் இந்த உடம்பை பெற்றிருக்கிறோம் பக்தியையும் விடுதலையும் இந்த உதவியை கொண்டு பெறுவது தகுதியுடையதாகும் எனவே எப்போதும் நாம் சோம்பல் என்று இருக்க வேண்டும் நமது குறிக்கோளையும் நோக்கத்தையும் பெறுவதில் நாம் எப்போதும் விழிப்பாய் இருக்க வேண்டும் நீங்கள் தினந்தோறும் சாய் லீலைகளை கேட்பீர்களானால் அவரை எப்போதும் காண்பீர்கள் நீங்கள் இந்த வண்ணமாக சாயியை நினைவூட்டிக் கொள்வீர்களானால் உங்கள் மனது அடிக்கடி மாறி ஓடி திரிதலில் இருந்து விடுபடும் இவ்விதமாகவே சென்று கொண்டிருந்தால் அது முடிவாக சுத்த ஞானத்தில் இரண்டர கலந்துவிடும் நாந்தேடை சேர்ந்த ரத்தன்ஜி இப்போது இந்த அத்தியாயத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான கதைக்கு திரும்புவோம் நைஜாம் சமஸ்தானத்தில் உள்ள சமஸ்தானத்தில்த்தில்ே ஒரு பார்சி மில் காண்டாக்டரும் வியாபாரியுமான ரத்தன் ஜி வாடியா என்பவர் வசித்து வந்தார் அவர் பெருமளவு செல்வம் சேகரித்து வயல்களையும் நிலங்களையும் பெற்றிருந்தார் ஆடு மாடு குதிரை போக்குவரத்து வசதிகள் இவ்வளவையும் பெற்று மிகவும் சுபிக்ஷத்துடன் இருந்தார் புற தோற்றங்கள் அனைத்திற்கும் மிகவும் திருப்தி வாய்ந்தவராகவும் சந்தோஷமுடையவராகவும் காணப்பட்டார் ஆனால் அந்தரங்கமாகவும் உண்மையாகவும் அவர் அங்கனம் இருக்கவில்லை எவரும் முழுமையும் செல்வந்தராகவும் மகிழ்ச்சியுற்றவராகவும் இருக்கக்கூடாது என்பது பரலோக தீர்ப்பாய் இருக்கிறது விதி விதிவிலக்கல்ல அவர் தாராளமானவராயும் தான தர்ம சீலராயும் ஏழைகளுக்கு உணவு உடை அளித்தும் அனைவருக்கும் பல்லாற்றானும் உதவி புரிந்தார் மக்கள் அவரை நல்லவர் மகிழ்ச்சி நிரம்பியவர் என்று கருதினர் ஆனால் நெடுநாளாக தனக்கு ஆணோ பெண்ணோ எந்த குழந்தையுமே இல்லாததனால் தமக்குள்ளேயே அவர் மிக்க துயர் கொண்டவராய் இருந்தார் அன்பும் பக்தியும் இன்றி பாடப்பெறும் இறைவன் புகழ் குறித்த கீர்த்தனை போன்றும் அற்ற இசையைப் போன்றும் பூணூலற்ற பிராமணனைப் போன்றும் பொது அறிவின்றி கலைகளில் பெற்ற சிறப்பறிவை போன்றும் பாவத்திற்காக கழிவிறக்கமின்றி செய்யும் தீர்த்த யாத்திரையைப் போன்றும் அட்டிகை அதாவது நெக்லஸ் அற்ற ஆபரண அணிமணிகள் போன்றும் அழகற்றதாகவும் பயனற்றதாகவும் இருப்பதைப் போன்றே ஆண் குழந்தையற்ற இல்லறத்தானுடைய ஆகும் இந்த விஷயத்தை பற்றிய ரத்தன்ஜி சதா சிந்தித்து எனக்கு ஒரு புத்திரனை கடவுள் எப்போதாவது மகிழ்ந்தருளுவாரா என்று ஏங்கினார் இவ்வாறாக அவர் முக முகவாட்டத்துடனும் காணப்பட்டார் உணவில் அவருக்கு சுவை ஈடுபாடு இல்லை தான் ஒரு புதல்வனுக்காக ஆசிர்வதிக்கப்படுவோமா என்று அவர் அல்லும் பகலும் இதே கவலையால் பீடிக்கப்பட்டார் தாஸ்கனு மதராஜிடம் அவருக்கு மரியாதை அதிகம் அவரை கண்டு தன் உள்ளத்தை வெளியிட்டார் தாஸ்கனுவும் அவரை சிறிடிக்கு போகும்படியும் பாபாவின் தரிசனத்தை பெற்று அவர் தம் பாதங்களில் விழுந்து ஆசிர்வாதத்தை பெற்று குழந்தை வேண்டுமென வேண்டிக் கொள்ளவும் அவருக்கு அறிவுறுத்தினார் ரத்தன்ஜிக்கு இந்த கருத்து பிடித்தது ஷிரடிக்கு போகவும் தீர்மானித்தார் சில நாட்களுக்குப் பின்னர் அவர் ஷிரிடிக்கு சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்று அவர் பாதங்களில் விழுந்தார் பிறகு தம் கூடையை திறந்து ஒரு அழகிய பூமாலையை எடுத்து அதை பாபாவின் கழுத்தில் இட்டு கூடை நிறைய பழங்களையும் சமர்ப்பித்தார் பாபாவுக்கு அருகில் மிக்க மரியாதையுடன் அவர் அமர்ந்து பின்வருமாறு வேண்டத் தொடங்கினார் இக்கட்டான நாட்களில் இருக்கும் போது அனைகர் தங்களிடம் வருகிறார்கள் தாங்கள் அவர்களின் துன்பங்களை உடனே துடைக்கிறீர்கள் இதை கேட்டு நான் தங்களது பாத கமலத்தை அடைக்கலம் புகுந்தேன் ஆகவே தயவு செய்து என்னையே மாற்றாதீர்கள் பாபா ரத்தஞ்சி கொடுக்க இருந்த ரூபாய் ஐந்தை கேட்டார் ஆனால் ரூபாய் மூன்று பதினான்கை தாம் முன்னரே வாங்கிக் கொண்டு விட்டதாகவும் மீதத்தையே கொடுக்க வேண்டும் என்றார் ரத்தன்ஜி பெருமளவில் குழப்பமடைந்தார் பாபா என்ன கூறினார் என்று அவரால் புரிந்து கொள்ள இயலவில்லை அவர் ஷிறிடிக்கு செல்வது இதுவே முதல் முறை முன்னமே ரூபாய் மூன்று பதினான்கை நான் எவ்வாறு கொடுத்திருக்க முடியும் பாபா கூறியது எங்கனம் என்று நினைத்தார் அவரால் புதிரை விடுவிக்க இயலவில்லை ஆனால் அவர் பாபாவின் பாதத்தடியில் அமர்ந்து கேட்கப்பட்ட மீதமுள்ள தட்சிணையை அளித்தார் பாபாவிடம் தாம் வந்த காரணத்தை முழுமையும் விளக்கிக் கூறி அவருடைய உதவியை கோரினார் தமக்கு ஒரு புத்திரனை பாபா ஆசிர்வதை தருள வேண்டும் என வேண்டிக்கொண்டார் பாபாவும் மனதுருகி அவரை கவலைப்படாமல் இருக்கும்படியும் அதிலிருந்து அவரின் கஷ்டமான நாட்கள் முடிந்துவிட்டன என்றும் கூறினார் பின்னர் அவருக்கு உதியை அளித்து அவரது தலையில் கையை வைத்து அல்லாஹ் அவரது உள்ளத்தின் ஆசையை பூர்த்தி செய்வார் என்று கூறினார் பின்னர் பாபாவிடம் விடைபெற்றுக்கொண்டு கொண்டு நாந்தேடுக்கு திரும்பி ஷிரடியில் நடந்த எல்லாவற்றையும் தாஸ்கனுவிற்கு கூறினார் அங்கு எல்லாம் நன்றாகவே நிறைவேறியதாகவும் தாம் பாபாவின் தரிசனத்தையும் ஆசிர்வாதத்தையும் பிரசாதத்துடன் பெற்றதாகவும் ஆனால் அவரால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றும் கூறினார் பாபா அவரிடம் தாம் ஏற்கனவே ரூபாய் மூன்று பதினான்கை வாங்கிக் கொண்டதாக கூறியது இந்த குறிப்பினால் பாபா என்ன கூறுகிறார் என்பதை தயவு செய்து விவரியுங்கள் என்றார் நான் ஷிறிடிக்கு போனதே இல்லை பிறகு பாபாவிடம் அந்த தொகையை நான் எவ்விதம் கொடுத்திருக்க முடியும் என்று தாஸ்கனுவிடம் கேட்டார் தாஸ்கனுவிற்கும் அது ஒரு புதிராகவே இருந்தது அதை பற்றி நீண்ட நேரம் அவரும் யோசித்தார் சிறிது நேரத்திற்கு பிறகு பின்வரும் நிகழ்ச்சி அவர் கவனத்திற்கு வந்தது சில நாட்களுக்கு முன் ரத்தன் ஜி மௌலா சாஹேப் என்று முகமதிய முனிவரை வரவேற்று அவரின் வரவேற்பு உபசரணைக்காக கொஞ்சம் பணம் செலவழித்தார் மௌலா சாஹேப் மக்கள் நன்றாக அறிந்த ஒரு முனிவர் அதாவது போர்டர் செயின்ட் சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலை செய்தவர் ரத்தன் ஜி சிறுடிக்கு போக தீர்மானித்த போது இந்த மௌலா சாஹேப் தற்செயலாய் ரத்தன் ஜியின் வீட்டிற்கு வந்தார் ரத்தன் ஜி அவரை அறிந்திருந்தார் அவரிடம் அன்பு செலுத்தினார் எனவே அவரை கௌரவிக்கும் விதமாக ஒரு விருந்து கொடுத்தார் தாஸ்கனு ரத்தன்ஜியிடமிருந்து விருந்து உபசரிப்புக்கான செலவு குறிப்புகளை வாங்கி பார்த்தார் எல்லாம் சரிநுட்பமாக ரூபாய் மூன்று பதினான்கு இருந்தது அதற்கு கூடவோ குறையவோ இல்லாதது கண்டு அனைவரும் ஆச்சரியத்தால் செயலிழந்தனர் அவர்கள் பாபா எங்கும் நிறை பேருடையவர் என்பதையும் அறியத்தலைப்பட்டார்கள் சிறிடியில் வாழ்ந்தாலும் சிறிடியிலிருந்து நெடுந்தூரம் உள்ள வெளி இடங்களில் நடப்பதையும் அவர் அறிந்தே இருந்தார் உண்மையில் அவர் நடந்தது நடப்பது நடக்கப் போவது எல்லாவற்றையும் அறிந்திருந்தார் அவருடைய நெஞ்சத்தினுள்ளும் ஆவியினுள்ளும் தம்மை அவர் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் மேலே குறிப்பிட்ட நிகழ்ச்சியில் மௌலா சாஹேப்பிடம் தம்மை காணாமலும் அவருடன் தாம் ஒன்றாக இல்லாதிருப்பின் ரத்தன்ஜி மௌலா சாஹேப்பிற்கு கொடுத்த வரவேற்பு பற்றியும் அதற்கு அவர் செலவழித்த தொகையை பற்றியும் பாபா எங்கனம் அறிந்திருக்க முடியும் ரத்தன்ஜி தாஸ்கனவின் விளக்கத்தால் திருப்தியுற்றார் பாபாவிடம் அவருக்குள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டு பல்கி பெருகியது பின்னர் உரிய காலத்தில் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை ஆசிர்வதிக்கப்பட்டது அவரின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை அவருக்கு பன்னிரண்டு குழந்தைகள் மொத்தத்தில் பிறந்தன என்றும் அதில் நான்கே உயிர் பிழைத்தன என்றும் கூறப்படுகிறது இந்த அத்தியாயத்தின் அடிக்குறிப்பில் பாபா ராவ் பகதூர் ஹரி விநாயக் சாதே என்பவரை அவர் முதல் மனைவி இறந்த பின்னர் மீண்டும் மனம் செய்து கொள்ளும்படியும் அவருக்கு மகன் பிறப்பான் என்றும் கூறினார் சாதே இரண்டாவது மனம் புரிந்து கொண்டார் இந்த மனைவி மூலம் அவருக்கு பெண் குழந்தைகளே பிறந்தன எனவே அவர் மிகவும் மனம் தளர்வடைந்தார் ஆனால் மூன்றாவது ஆண் குழந்தையாக பிறந்தது பாபாவின் சொற்கள் உண்மையாயின அவரும் திருப்தியுற்றார் தட்சிணை மீமாம்சம் தக்ஷனை பற்றிய தத்துவம் தக்ஷனையை பற்றிய சில குறிப்புகளுடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறோம் பாபாவை பார்க்க சென்றவர்களிடத்து அவர் தட்சணை கேட்டார் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை சிலர் பாபா ஒரு பக்கிரியாகவும் அறவே பற்றற்றவராயும் இருந்தால் அவர் ஏன் தட்சணை கேட்க வேண்டும் ஏன் பணத்தை பற்றி லட்சியம் செய்ய வேண்டும் என்று வினவலாம் இவைகளை இப்போது விளக்கமாக பார்க்கலாம் ஆரம்பத்தில் நெடு நாட்களுக்கு பாபா எதையும் கேட்கவில்லை அவர் எரிக்கப்பட்ட தீக்குச்சிகளை சேமித்து தம் பைகளில் வைத்துக் கொண்டார் எவரிடமிருந்தும் அவர் அடியவராக இருப்பினும் வேறு யாராக இருப்பினும் பாபா எதையும் ஒருபோதும் கேட்கவில்லை யாராவது ஒரு பைசாவோ இரண்டு பைசாவோ அவர் முன்னால் வைத்தால் அவர் எண்ணெயோ அல்லது புகையிலையோ வாங்கினார் அவர் புகையிலையின் மீது விருப்பம் உடையவராக இருந்தார் ஏனெனில் அவர் எப்போதும் பீடி அல்லது சில்லியும் அதாவது புகைப்பிடிக்கும் ஒரு மண்குழாய் குடித்தார் பின்னர் சில ஞானிகளை வெறுங்கையுடன் பார்க்க கூடாது என்று நினைத்தனர் எனவே அவர்கள் பாபாவின் முன்னால் சில காசுகளை வைத்தனர் ஒரு பைசா கொடுக்கப்பட்டால் அதை அவர் போட்டுக் கொள்வார் இரண்டு பைசா நாணயமாக இருந்தால் அது உடனே திருப்பிக் கொடுக்கப்படும் பாபாவின் புகழ் திக்கெங்கும் பரவிய பின்னர் மக்கள் அவரிடம் பெருந்திரளாக மண்டத் தொடங்கினர் அவர்களிடம் பாபா தட்சணை கேட்க தொடங்கினார் ஒரு தங்க காசு வைக்கப்பட்டாலன்றி கடவுளர்களின் பூஜை பூர்த்தியாவதில்லை என்று ஸ்ருதி அதாவது வேதங்கள் பகர்கின்றன கடவுள்களின் பூஜைக்கு காசு தேவைப்பட்டிருந்தால் ஞானிகள் பூஜைக்கும் கூட ஏன் அது அங்கனம் இருக்கக்கூடாது முடிந்த சார்பாக ஒருவன் கடவுள் அரசன் ஞானி குரு இவர்களை பார்க்க போகும் வெறும் கையுடன் போகலாகாது என்று விதிக்கப்பட்டது அவன் காசோ பணமோ எதையாவது அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் இது சம்பந்தமாக உபநிஷதங்கள் சிபாரிசு செய்த சுருக்கத்தை நாம் கவனிக்கலாம் பிருகதாரண்ய உபநிஷதம் பிரஜாபதி கடவுள் தேவர்கள் மனிதர்கள் பிசாசுகள் இவர்களை தா என்ற ஒரே எழுத்தால் விழித்ததாக பகர்கிறது இந்த சொல்லால் தேவர்கள் தாங்கள் ஒன்று தமா தன்னடக்கம் பழக வேண்டும் என்றும் புரிந்து கொண்டனர் இரண்டு மனிதர்கள் தானம் அல்லது தர்மம் செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டனர் மூன்று பேய்கள் தயை அல்லது பரிவு செய்ய வேண்டும் என்றும் புரிந்து கொண்டனர் எனவே மனிதர்கள் தர்மம் அல்லது ஈகை புரிய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது தைத்திரிய உபநிஷதத்தின் குரு தனது மாணவர்களை தர்மத்தையும் மற்ற நல்ல பண்புகளையும் பயிலும்படி ஊக்குவித்து உபதேசிக்கிறார் தர்மத்தை பற்றி அவர் கூறுவது நம்பிக்கையுடன் கொடுங்கள் அது இல்லாமலும் கொடுங்கள் பெருந்தன்மையுடன் கொடுங்கள் அதாவது தாராளமாக கொடுங்கள் பணிவுடன் கொடுங்கள் பயபக்தியுடன் கொடுங்கள் இரக்கத்துடன் கொடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார் தான தர்மத்தை அடியவர்களுக்கு போதிப்பதற்கும் பணத்தில் அவர்களுக்குள்ள பற்று குறைவதற்கும் அதன் மூலம் அவர்கள் மனது சுத்தம் அடையும்படி செய்வதற்கும் பாபா அவர்களிடமிருந்து தட்சணையை கட்டாயமாக பெற்றார் ஆனால் அதில் இந்த விசித்திரம் இருந்தது அதாவது தாம் வாங்கியதைப் போன்று நூறு பங்குக்கு மேலேயே திரும்ப கொடுத்தாக வேண்டும் இவ்வாறாக பல இடங்களில் நிகழ்ந்தது உதாரணத்திற்கு ஒன்று சொன்னால் பிரசித்தி பெற்ற நடிகரான கணபதி ராவ் போடஸ் தனது மராத்திய சுயசரிதையில் பாபா தம்மை திரும்ப திரும்ப தட்சணை கேட்டதாகவும் தனது பணப்பையே அவர் முன்னர் காலியாக்கியதாகவும் இதன் விளைவாக பிற்கால வாழ்வில் தமக்கு ஏராளமாக பணம் வந்ததால் தனக்கு பண தேவையே இருக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார் பல சந்தர்ப்பங்களில் தட்சிணைக்கு பாபா பணவகை சார்ந்தவற்றையே விரும்பி கேட்காத மறைபொருளும் உண்டு இரண்டு நிகழ்ச்சிகளை அதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம் பேராசிரியர் ஜி நார்கேயிடமிருந்து பாபா தட்சிணையாக ரூபாய் பதினைந்தை பெற்றார் நார்கே தன்னிடம் பைசா கூட இல்லை என்றும் பதிலளித்தார் அதற்கு பாபா கூறியதாவது உன்னிடம் பணம் இல்லை என்பதை நான் அறிவேன் யோக வசிஷ்டத்தை நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அதிலிருந்து எனக்கு தட்சணை கொடுங்கள் என்றார் தட்சிணை அளிப்பது என்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தின் பொருளாவது நூலில் இருந்து நீதிகளை உய்த்துணர்ந்து அவைகளை பாபா வாசம் செய்கிற ஒவ்வொருவர் மனத்திலும் இருத்திக் கொள்ளுவதே ஆகும் இரண்டாவது சந்தர்ப்பத்தின் போது திருமதி தர்கட் என்ற அம்மையாரிடம் ரூபாய் ஆறு தட்சணையாக கொடுக்கும்படி பாபா கேட்டார் ஏதும் அவள் கொடுக்க இயலவில்லை என மன வருத்தம் அடைந்தாள் பின்னர் அவளது கணவர் பாபா ஆறு உட்பகைவர்களையே அதாவது காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் மாச்சரியம் முதலானவற்றை தம்மிடத்தில் சமர்ப்பிக்கும்படி கேட்டார் என்று அம்மையாருக்கு விளக்கினார் பாபா இந்த விளக்கத்திற்கு உடன்பாடு தெரிவித்தார் தட்சிணையின் மூலம் பாபா ஏராளமான பணம் சேகரித்தார் என்பதும் அவ்வளவு பணத்தையும் அதே நாளில் பகிர்ந்தளித்து விடுவார் என்பதும் அடுத்த நாள் காலை வழக்கம் போல அவர் ஒரு ஏழை பக்கிரியாகி விடுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஏறக்குரிய பத்து வருடங்களாக ஆயிரம் ஆயிரம் ரூபாய்களை தட்சணையாக பெற்று வந்த பாபா பின்னர் மகாசமாதி அடைந்த போது அவருடைய உடைமையில் சில ரூபாய்களே இருந்தன சுருக்கமாக துறவையும் தூய்மையையும் போதிப்பதே இருந்து தட்சிணை பெற்றதன் முக்கிய காரணமாகும் என்பவர் ஓய்வு பெற்ற மமலதார் பாபாவின் பெரும் அடியவர்களுள் ஒருவர் அவர் சாய்லீலா சஞ்சிகையில் தொகுப்பு எண் ஏழு எண் இருபத்தி ஐந்து பக்கம் இருபத்தி ஆறில் தட்சிணையை பற்றி பின்வருமாறு குறிப்பிடுகிறார் பாபா எல்லோரிடமிருந்தும் தட்சிணை கேட்கவில்லை கேட்காமலேயே சிலர் தட்சிணை அளித்தால் அவர் அதை சில சமயங்களில் ஏற்றுக்கொண்டார் மற்ற நேரங்களில் மறுத்துவிட்டார் சில குறிப்பிட்ட அடியவர்களிடமே அவர் அதை கேட்டார் பாபா தங்களிடம் அதற்காக கேட்க வேண்டும் அப்போதே தாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களிடம் அவர் கேட்டதே இல்லை பாபாவின் விருப்பத்திற்கு மாறாக யாரேனும் அதை சமர்ப்பித்தால் அவர் தொடுவதில்லை அந்த அடியவர் அதை அங்கேயே வைத்திருந்தால் அதை அப்பால் எடுத்துக்கொள்ளும்படி பாபா அவரை கேட்பார் பக்தர்களின் விருப்பம் பக்தி சௌகரியம் இவைகளுக்கேற்ப அவர் சிறிய பெரிய தொகைகளை கேட்டார் பெண்கள் குழந்தைகளிடமும் அதை கேட்டார் எல்லா செல்வந்தர்களையும் கேட்கவில்லை அன்றி எல்லா ஏழைகளிடமும் கேட்கவும் இல்லை தட்சணை கேட்டு கொடுக்காதவர்களிடம் பாபா கோபம் அடைந்ததே இல்லை யாரேனும் நண்பன் மூலம் தட்சணை அனுப்பப்பட்டு அவன் அதை பாபாவிடம் கொடுக்க மறந்து விட்டான் ஆயின் அவர் அவனுக்கு அதை எப்படியோ ஞாபகம் ஊட்டி அவனை கொடுக்கும்படி செய்தார் சில சந்தர்ப்பங்களில் தட்சிணையாக கொடுத்த பணத்தில் கொஞ்சம் பணத்தை திருப்பிக் கொடுத்து அதை பாதுகாக்கும்படியோ அல்லது வழிபாட்டிற்காகவோ அவரது பூஜை அறையில் வைக்கும்படியோ கேட்டுக்கொள்வார் இம்முறையானது பணம் அளித்தவருக்கோ அல்லது அந்த பக்தருக்கோ எல்லையற்ற அளவு நன்மை அளித்தது தான் கொடுக்க நினைத்திருந்ததை விட அதிகமாகவே யாரேனும் கொடுத்தால் அவர் அதிகப்படியான மீதமுள்ள தொகையை திரும்ப அழித்து விடுவார் சிலரிடம் தாங்கள் முதலில் கொடுக்க நினைத்திருந்ததை விட அதிகமாகவும் அப்படி அவர்களிடம் பணம் இல்லையானால் மற்றவர்களிடம் பிச்சை எடுத்தோ கடன் வாங்கியோ அளிக்கச் சொன்னார் சிலரிடம் அவர் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை தட்சிணை கேட்டார் தட்சிணையாக சேர்ந்த பணத்திலிருந்து அவர் தமக்காகவும் மிகவும் கொஞ்சமே செலவழித்தார் அதாவது சில்லிம் என்ற புகைக்குழாய் வாங்குவதற்கும் துனி என்ற புனித அடிப்பிற்கு எரிபொருள் வாங்குவதற்கும் செலவழித்து மிச்சம் அனைத்தையும் பல்வேறு மனிதர்களுக்கு வேறுபடும் விகிதங்களில் தர்மமாக பகிர்ந்தளித்தார் ஷிரடி சமஸ்தானத்தின் சிறு சிறு பொருட்களெல்லாம் அப்போது இருந்த பணக்கார அடியவர்களால் மாயின் வேண்டுகோள் யோசனையின் பேரில் வாங்கி அளிக்கப்பட்டவை விலை மதிப்புள்ள செல்வமிகு பொருட்களை யாரேனும் கொணர்ந்தால் பாபா சீற்றமடைந்து அவர்களை கடிந்து கொள்வார் நானா சாஹேப் சாந்தோர்கரிடம் தமது உடைமைகள் ஒரு கௌபீனம் ஒரு துண்டு ஒரு கப்னி ஒரு தகர குவளை என்றும் அவரை பலர் தேவையற்ற பயனற்ற விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து தொல்லைப்படுத்துவதாகவும் கூறியுள்ளார் நமது பரமாத்திக வாழ்வில் இருக்கும் இரு பெரிய தடங்கல்கள் பெண்ணும் செல்வமும் பாபா ஷிரடியில் இரண்டு நிலையான அமைப்பு முறைகளை ஏற்படுத்தினார் அதாவது தட்சணையும் ராதாகிருஷ்ண ஆகியும் ஆகும் எனவே பக்தர்கள் அவரிடம் வந்தபோதெல்லாம் அவர்களிடம் தட்சணை கேட்டார் பள்ளிக்கூடத்திற்கு போகச் சொன்னார் பள்ளிக்கூடம் என்பது ராதாகிருஷ்ணமாயின் வீடு அவர்கள் இந்த இரண்டு சோதனைகளில் நன்றாக தேறினார்களேயானால் அதாவது செல்வத்திற்கும் பெண்ணுக்கும் உள்ள பற்றுகளிலிருந்து விடுபட்டவர்கள் என்று தெளிவுபடுத்தினார்களேயானால் அவர்களின் ஆன்மீக முன்னேற்றம் துரிதமானது பாபாவின் அருளாலும் ஆசிகளாலும் உறுதியளிக்கப்பட்டது தேவ் கீதை உபநிஷதங்களில் இருந்து புண்ணியத்தில் புண்ணிய ஆத்மாவிற்கு கொடுக்கப்பட்ட தர்மமானது அதிக பலன் அளிக்கிறது என்பதை ஸ்லோகங்கள் மூலம் எடுத்து அதில் தெய்வமுமான சாய் பாபாவையும் என்ன இருக்க முடியும் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்திர புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரி உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒழித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்ரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி ஓரு அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்தில் சரியான விகிதத்தில் கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்